வணக்கம். பத்திரப்பதிவு டோக்கன் முறையில் பதிவுத்துறை ஒரு புதிய வசதியை அறிமுகம் செய்திருக்காங்க. இந்த புதிய திட்டத்தை மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் சமீபத்தில் தொடங்கி வைத்தார்கள். பத்திரப்பதிவின் போது பயன்படுத்தப்படும் இந்த டோக்கன் முறையில் என்ன புதிய வசதியை அறிமுகம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதாவது சார்பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவுக்கு போகும்போது டோக்கன் எண் மற்றும் பெயர் காமிக்கக்கூடிய ஒரு பெரிய திரை, ஒரு பிக் ஸ்கிரீன் டிஸ்பிளே யூனிட்ல உங்க டோக்கன் நம்பர், பெயர் காமிக்கும். இந்த புதிய வசதியை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க, அந்த டிஸ்பிளே யூனிட் பெரிய திரை எப்படி இருக்கு அப்படிங்கறத இங்க பாருங்க. பதிவுத்துறை, சார்பதிவாளர் அலுவலகம், அடுத்து ஆவணம் தாக்கல் செய்பவரோட பெயர், அடுத்து வில்ல எண் அதாவது டோக்கன் நம்பர், இப்படி தான் காமிக்கும். கீழே பாருங்க, எந்த தேதி மற்றும் நேரம் டிஸ்பிளே ஆகும். அது மட்டும் இல்லாம அந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய டோக்கன் டீடைல்ஸ் வாய்ஸ் மூலமாகவும் தெரியப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய வசதியை எதற்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, சார்பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவின் போது இந்த டோக்கன் எண் கொடுத்துட்டாங்க. அந்த டோக்கன் எண்ணில் வரிசைப்படி யார் யார் எப்படி முன்பின் வரிசையாக சென்று பெயர் வாரியாக சென்று பதிவு செய்வதற்கான ஒரு தெளிவான வழிதான் இந்த டிஸ்பிளே யூனிட்.